Hi friends, hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இப்போ தாங்க எந்திரிச்சேன், மணி 5:50. பரவாயில்ல, இதே மாதிரி டெய்லி எந்திரிச்சா சந்தோஷப்படுவேன். நான் சந்தோஷப்படுவேன். எந்திரிக்க வந்து நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது. இன்றைக்கி பரவாயில்ல, எந்திரிச்சிட்டேன். நேற்று நேற்று தான் தூங்குவேன், முந்தானே தூங்கவே இல்லை. நேற்று எத்தனை மணிக்கு எந்திரிச்சு மறந்துட்டுங்களே. சரிங்க, எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு நேரத்தில் எந்திரிச்சு பழகுங்க. நிறைய பேர் நேரத்தில் தான் எந்திரிப்பீங்க, இருந்தாலும் இல்லை லேட்டாக எந்திரிக்கிறீங்க நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களும் நேரத்தில் எந்திரிங்க. ஒன்று ஏதோ பழமொழி சொல்லுவாங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்னா முதல் டைமுக்கு காலையில் எந்திரி அப்படிம்பாங்க. நைட்டு அதே மாதிரி நைட்டு டைமுக்கு தூங்கணும், காலையில் எந்திரிக்கணும். அந்த காலத்துலலாம் அப்புறம் நேரத்துலேயே 8 மணிக்கெலாம் விளக்கு அணைச்சிருவாங்க. காலையில் கோழி கூவுறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிருவாங்க. அப்படி எந்திரிச்சு பாடுபடுவாங்க. அப்படிதான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க எல்லாத்தையும். சும்மா எதிர்காலத்தை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கி நல்லா இருக்கிறோமா, ஜாலியாக இருக்கிறோமா அப்படி. அதுக்காண்டி நம்ம ரொம்பவும் பண்ணக்கூடாது. சரி, உங்களை வந்து என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஒரு சின்ன அப்டேட்டு. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து அடுத்த வீடியோ போடுவேன். Okay friends, good morning, have a nice day. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.